ஹலோ கைஸ், இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம கட்டை சேவலெல்லாம் நீச்சல் போட போகிறோம். நாங்கள் ஒவ்வொன்றா பிடிச்சிட்டு வந்தால் இந்த தொட்டிக்குள்ளே போடுவோம். ஏன் நம்ம பூதி சேவல், ரெண்டாவது சேவல் பாருங்க, ரெண்டாவது கட்டமுக்கு, மூணாவது நம்ம வால் வச்சு செஞ்ச சேவல். இதான் எனக்கு ரொம்ப பிடிச்ச சேவல். இதையும் போட்டுருவோம். வாங்க போய் நாலாவது பிடிச்சிட்டு வருவோம். நாலாவது நம்ம வெள்ளை சேவல் பிடிச்சி விட்டாச்சு. பாருங்க பாருங்க, கருடன் மேலே சுற்றிட்டு இருக்குது பாருங்க. கருடன் சுற்றிட்டுங்க பயம் பிடிச்சிக்கிச்சு இதுங்களுக்கெல்லாம். பாருங்க, நம்ம கோழி எதுவும் நோட்டம் விட மாட்டேங்குது பாருங்க. ஒரே இடத்துல சுற்றிட்டு இருக்குது பாருங்க. நம்ம சேவலெல்லாம் அப்படியே அமைதியாயிடுச்சு பாருங்க. இன்னைக்கு எதுவும் பிடிச்சி போகாமல் போக மாட்டேன்டோயின்னு அது அனுபவம் வருது பாருங்க. இதான் நம்ம அஞ்சாவது சேவல். இதையும் விட்டுருவோம் பாருங்க. இந்த ரெண்டு இருந்தால் நம்ம முதல்ல கட்டி போட்டோம் இந்த வெள்ளை சேவல், அதுக்கப்புறம் இந்த சேவல், அதுக்கு அடுத்தது நம்ம பூதி சேவல், அதுக்கப்புறம் அந்த சேவல். பாருங்க, இந்த ரெண்டு தான் நல்லா நீந்து. இதோட இந்த ரெண்டுலேயே இந்த வெள்ளை சேவல் தான் நல்லா நீந்து. ரெண்டும் சண்டை போட்டுச்சு கைஸ். அப்புறம் வெள்ளை சேவல் அடிச்சடியில் இது பயந்துருச்சு. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிடுச்சு ரெண்டு. இந்த இதுவுமே அந்த அதுவுமே இந்த மூணுமே அண்ணன் தம்பிங்க. அந்த அதுவுமே இதுவும் இந்த மூணு அண்ணன் தம்பிங்க கைஸ். அதான் அவ்வளோவா சண்டை போடாது. ஒரே ரூமுக்குள்ளே இருக்குது பாருங்க. இப்படி நல்லா நீந்தது பாருங்க. அடுத்து நம்ம என்ன வீடியோ போடலான்னு சொல்லுங்க. அந்த ரூமுக்குள்ளே தான் நம்ம இன்னும் மூணையும் கட்டி வச்சுருக்கோம். மூணையும் இல்லை, எல்லாத்தையும் கட்டி வச்சுருக்கோம் கைஸ். பாருங்க எப்படி நல்லா நீந்துதுன்னு பாருங்க. பாருங்க, நாலையுமே கையில் பிடிச்சிட்டு நாலுமே எப்படி நீந்துதுன்னு பாருங்க. அந்த பொய் சேவலுக்கு நீந்த முடியல, அது காலில் அடிபட்டுருந்தது. அப்புறம் சரியாயிடுச்சு. இன்னும் தெரியல, கால் வலி பிடிச்சிச்சாக்கு ஒரு துளி கூட நீந்தலை. பாருங்க எப்படி நீந்துன்னு அப்படியே பாருங்க. நம்ம வெள்ளை சேவல் தான் நல்லா நீந்துது பாருங்க. வெள்ளை சேவலுமே நம்ம செஞ்சாகணும் பாருங்க எப்படி நீந்துதுன்னு. தண்ணி தெளிச்சு விட்டா நல்லா நீந்துது. அந்த ரெண்டு கூட அவ்வளோ நீந்தது இல்லை கைஸ். இந்த ரெண்டுனா முதல்ல நீச்சல் பயிற்சி என்ன போட்டிருக்குது. இதுக்கு ஒரு 10 டைம் மேலே போட்டிருப்பேன். பாருங்க அதான் எப்படி நீந்துதுன்னு பாருங்க. அந்த ரெண்டு விட்டாச்சு. இந்த ரெண்டு பிடிச்சி நீச்சல் பயிற்சி பண்ண பாருங்க. நம்ம வெள்ளை சேவல் எப்படி நீந்துதுன்னு பாருங்க.
இப்படி நீந்து பாருங்க, தட்டி விட்டால் பயங்கரமாக, அதோட பயங்கரமாக நீந்துது. இந்த சேவல் தான் இருக்கு நல்லா நீந்துற சேவல் கைஸ் நம்மகிட்ட இருக்கிறது. சண்டை போடுறது இதுதான் நல்லா சண்டை போடும். கட்டி வச்சுக்கிற எல்லா சேவலுக்குமே இந்த 5 சேவலுமே பாருங்க, இந்த 5 சேவலுமே ஒரே அப்பா. இந்த அதுவுமே இந்த நான் கை காமிக்கிற ரெண்டுமே ஒரு கோழி குஞ்சு. அப்புறம் இந்த பக்கம் இருக்கிற ரெண்டுமே அதுவுமே ஒரு கோழி குஞ்சு பாருங்க. அப்புறம் எல்லாத்தையும் எடுத்து கொண்டு வந்து காய விட்டாச்சு. எல்லாம் இந்த மாதிரி எப்படி உட்காந்துருக்குதுன்னு பாருங்க. இது பாருங்க, இதுதான் நிற்கவே மாட்டேங்குது. ஏன்னா இது ரெண்டாவது நீச்சல் இருக்குது. மற்ற எல்லாத்துக்கும் இது 5ஆறு நீச்சல், 6ஆவது நீச்சல், 8ஆவது நீச்சலாக இருக்குது பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து என்ன வீடியோ போடலான்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.